எது தெரிஞ்சாலும் தெரியலனாலும் பணம் சம்பாதிக்க முதல்ல தெரிஞ்சுக்கோ. இல்லைன்னா இந்த உலகத்துல நீ மனுஷால் கூட்டத்துல வாழ முடியாது.
Traders, இன்னைக்கு ஜூன் 3ஆம் தேதி நம்மளோட crude oil சீக்கிரம் ஸ்ட்ராட்டஜியில் ஃபர்ஸ்ட் என்ட்ரி 2:56க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5300 கால் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 190 ருபீஸில் வந்து பை பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ crude oil market நமக்கு வந்து மேலே போகிற மாதிரி நம்மளோட லெவல் வந்து ரீச் பண்ணியிருந்தது. ஸோ இந்த என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து 5300 ப்ரைஸாக கரெக்டாக 190 தொடும்போது ப்ரைஸ் ரீச்னு சொல்லி வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருக்கேன். கரெக்டாக 3 மணிக்கு கொடுத்த பை என்ட்ரி கரெக்டாக 3:29க்கு பையை வந்து கட் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா நம்மளோட ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா 3:32க்கு மார்க்கெட் கீழே இறங்கி விட்டு திரும்பவும் அதே ஸ்ட்ரைக்கில் 5300 கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 175ல வந்து பை பண்ண சொல்லியிருந்தேன். என்ன காரணம்னா திரும்ப நமக்கு இதே ஸ்ட்ரைக்கு மேலே போகிற ஒரே ஒரு கன்ஃபர்மேஷன் தான். ஸோ 20 பாயிண்ட்ஸ் டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ண சொல்லியிருந்தேங்க. கரெக்டாக வந்து 5:05க்காக நமக்கு 20 பாயிண்ட்ஸ் ஸ்டார்ட் அதை அச்சீவ் பண்ணியிருக்குங்க. ஸோ 10 பாயிண்ட் நமக்கு லாஸ் போக 10 பாயிண்ட்ஸ் நமக்கு ப்ராஃபிட்ல வந்து நிற்குது. ஸோ மார்க்கெட்டு நம்ம ஃபஸ்ட்டே ப்ரிடிக்ட் பண்ணது தான், crude oil market மேலே போங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு என்ட்ரி தான் நமக்கு மேலே போகல. ஸோ செகண்ட் என்ட்ரி நமக்கு 40 பாயிண்ட் கூட மார்க்கெட் மேலே போச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா crude oil நமக்கு நல்ல ஒரு புல்லிஷ் கொடுத்துட்டு வருதுங்க. 80 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நமக்கு ப்ராஃபிட் போயிருக்கு. நமக்கு வந்து ஃபியூச்சரில் ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தோம்னா அந்த ஸ்ட்ரைக்கு வந்து 48 பாயிண்ட்ஸ் வரைக்கும் மக்கள் மேலே தூக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அட்வான்ஸான ப்ரெடிக்ஷன் எல்லாமே நம்மளோட கிளாஸில் வந்து சொல்லி தரோம். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 45 மினிட்ஸாக கிளாஸ், இந்த 45 மினிட்ஸில் உங்களுக்கான பியூரான நாலேஜை நான் கொடுக்க போகிறேன். வேணுங்கிறதும் தரேன். நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்க.